வணக்கம். இன்றைய பரிசுத்த வேதாகம வாசிப்பில் நாம் புதிய ஏற்பாட்டின் முதல் நூலான மத்தேயு சுவிசேஷத்தின் முதலாவது அதிகாரத்தை கேட்டுக்கொள்கிறோம். இது இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரிசையை விளக்கும் ஒரு முக்கியமான அதிகாரம். தயவு செய்து மனதுடன் கவனித்துக் கொள்ளுங்கள். மத்தேயு எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் ஒன்று, மத்தேயு ஒன்று ஒன்று. தாவீதின் புத்திரனாகிய ஆபிரகாமின் புத்திரனாகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரிசையின் புத்தகம். டே அபிராகாம் ஈசாக்கை உண்டாக்கினான். ஈசாக்கு யாக்கோபை பெற்றான். யாக்கோபு யூதாவையும் அவனுடைய சகோதரரையும் பெற்றான். நொன்னு யூதா தாமாரினாலே பேரெடுத்து பாரேசையும் சேராக்கையும் பெற்றான். பாரேசு எஸ்ரோமை பெற்றான். எஸ்ரோம் ஆராமை பெற்றான். நாரன் ஆராம் அமீனாதாபை பெற்றான். அமீனாதாபு நாசோனை பெற்றான். நாசோன் சல்மோனை பெற்றான். ஐந்து சல்மோன் ராகாபினாலே போவாசை பெற்றான். போவாசு ரூத்தினாலே ஓபெதை பெற்றான். ஓபெது ஏசாயை பெற்றான். ஆறு ஏசாய் ராஜாவாகிய தாவீதை பெற்றான். தாவீது உரியாவின் மனைவியினாலே சுலோமோனை பெற்றான். ஏழு சுலோமோன் ரேகொபயாமை பெற்றான். ரேகொபயாம் அபியாவை பெற்றான். அபியா ஆசாவை பெற்றான். எட்டு ஆசா யோசாபாத்தை பெற்றான். யோசாபாத்து யோராமை பெற்றான். யோராம் உசியாவை பெற்றான். ஒன்பது உசியா யோத்தாமை பெற்றான். யோத்தாம் ஆகாசை பெற்றான். ஆகாசு எசேக்கியாவை பெற்றான். பத்து எசேக்கியா மனஸ்சேயை பெற்றான். மனஸ்சே யோசியாவை பெற்றான். பதினோரு யோசியா பாபிலோனில் காணப்பட்ட கழிவு காலத்தில் எகோனியாவையும் அவனுடைய சகோதரரையும் பெற்றான். இரண்டு பாபிலோனில் காணப்பட்ட கழிவுக்குப் பிறகு ஏகோனியா சியால்தியேலை பெற்றான். சியால்தியேல் செருப்பபேலை பெற்றான். பதினொன்றாஸ் செருப்பபேல் அபியூதை பெற்றான். அபியூது ஏலியாகீமை பெற்றான். ஏலியாகீம் ஆசோரை பெற்றான். பதினான்கு ஆசோர் சாடோக்கை பெற்றான். சாடோக்கு ஆகீமை பெற்றான். ஆகீம் எலியூதை பெற்றான். பதினைந்து எலியூது எலேயாசாரை பெற்றான். எலேயாசார் மத்தானை பெற்றான். மத்தான் யாக்கோபை பெற்றான். பதினாறு யாக்கோபு மரியாளின் கணவனாகிய யோசேப்பை பெற்றான். அவராலே கிறிஸ்துவாகிய இயேசு பிறந்தார். பதினேழு ஆகையால் அபிராகாமிலிருந்து தாவீது வரைக்கும் சகல தலைமுறைகளும் பதினான்கு தலைமுறைகள். தாவீதிலிருந்து பாபிலோனுக்கு கழிவு வரைக்கும் பதினான்கு தலைமுறைகள். பாபிலோனுக்கு கழிவிலிருந்து கிறிஸ்து வரைக்கும் பதினான்கு தலைமுறைகள். இயேசுவின் பிறப்பு குறித்த விவரம். பதினெட்டு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பினது கதை இதுவே. அவன் தாயாகிய மரியாள் யோசேப்பினோடு நிச்சயிக்கப்பட்டிருந்த போது அவர்கள் ஒன்றாக இருக்கும் முன் அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பமாகியிருந்தது காணப்பட்டது. பத்தொன்பது அவளுடைய கணவராகிய யோசேப்பு நீதிமானாய் இருந்தவனாகவும் அவளை வெளிப்படையாக அயற்ற விரும்பாதவனாகவும் இருந்து அவளையும் ஒழுங்காக விலக்கி வைக்க நினைத்தான். எழுபது அவன் இதை நினைத்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய தூதன் ஒரு காணக்காட்சி வழியாக அவனுக்கு வெளிப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உனக்கு மனைவியாக கிடைத்த மரியாளை உனக்கெடுத்துக்கொள்ள அஞ்சாதே, ஏனெனில் அவளுக்குள்ளே பிறந்தது பரிசுத்த ஆவியினாலே ஆகும். புத்ரு அவள் ஒரு புத்திரனை பெறுவாள். நீ அவனுக்கு இயேசு என்று பெயரிட வேண்டும். ஏனெனில் அவர் தமது ஜனங்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து ரட்சிப்பார் என்றான். இரண்டு. இவை எல்லாம் நடந்தது கர்த்தர் தீர்க்கதரிசியினாலே சொன்னது போல நிறைவேறும்படி ஆயிற்று. இவன் பின்னூன், இதோ ஒரு கன்னி கர்ப்பமாகி ஒரு குமாரனைப் பிறப்பாள், அவனுக்கு எம்மானுவேல் என்ற பெயர் வைக்கப்படும் என்றது. அதாவது தெய்வம் நம்மோடு இருக்கிறார் என்பது. நானி. யோசேப்பு தூதனாலே கட்டளையிடப்பட்டதை எழுந்தவுடனே செய்தான். தன் மனைவியை எடுத்துக்கொண்டான். இருபத்தைந்து. அவளுடைய முதற் பிறந்த மகனை பெருமளவும் அவளை அறியவில்லை. அவனுக்கு இயேசு என்று பெயரிட்டான். இது மத்தேயு சுவிசேஷத்தின் முதல் அதிகாரம். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பும் அவரது வம்ச வரிசையும் எவ்வளவு துல்லியமாக குறிப்பாகப்பட்டிருக்கிறது என்பதைக் கண்டோம். தேவனுடைய வார்த்தை உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நன்றி இறுதி வரை கேட்டதற்கு.